ஜனநாயகன் படம் சம்பந்தமா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். ஜனநாயகன் படத்தோட தயாரிப்பு நிறுவனம் அவங்க போட்டிருந்த கேஸை வாபஸ் வாங்குற முடிவுல இருக்காங்க. ஆனா சென்சார் தரப்பு இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர ஆசைப்படல. ஏன்னா அப்படி ஒரு சம்பவத்தை தான் இப்ப சென்சார் தரப்பு பண்ணிருக்காங்க. ஓகே, என்ன நடந்திருக்கு அப்படிங்கறத தெளிவா சொல்றேன். ஜனநாயகன் படத்தோட கேஸை பத்தி உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா ரெகுலரா இந்த கேஸ்ல என்ன நடக்குது அப்படிங்கறத பார்த்துட்டு இருக்கீங்க. இப்படிப்பட்ட சூழல்ல மறுபடியும் தனி நீதிபதிக்கு இந்த கேஸை மாத்தி இரு நீதிபதிகள் அமர்வு உத்தரவிட்டிருந்தாங்க. பட் இதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நாங்க கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற முடிவுக்கு படத்தோட தயாரிப்பு நிறுவனம் வந்துட்டாங்க. சோ மறுபடியும் இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வரும்போது படக்குழு தரப்புல இருந்து கேஸை வாபஸ் வாங்கிருவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஆனா இப்போ சென்சார் தரப்புல இருந்து ஒரு சம்பவம் பண்ணிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, உயர் நீதிமன்றத்துல ஜனநாயகன் படத்துக்கு கொடுக்க சொன்ன யூஏ சர்டிபிகேட்டை கேன்சல் பண்ண சொல்லிட்டாங்க. இதனால தயாரிப்பு நிறுவனம் உச்ச நீதிமன்றத்துக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முன்கூட்டியே நம்ம ஒரு கேவியட் மனுவை தாக்கல் செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல சென்சார் தரப்புல இருந்து ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த மனு மூலமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை ஜனநாயகன் படத்தோட தயாரிப்பு நிறுவனம் உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சாங்க அப்படின்னா எங்களோட கருத்தை கேட்காம நீங்க எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க கூடாது அப்படின்னு அந்த மனு மூலமா சென்சார் தரப்பு சொல்லியிருக்காங்க. பட் தயாரிப்பு நிறுவனம் உச்ச நீதிமன்றத்துக்கு போற ஐடியா இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் அப்டேட் கிடைச்சிருக்கு. கேஸை வாபஸ் வாங்கிட்டு படத்தை ரீசென்சாருக்கு அனுப்புற முடிவுல தான் இருக்காங்க. இருந்தாலும் தேர்தல் தேதியை கூடிய சீக்கிரத்தில் அறிவிக்க போறாங்க. அப்படி அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா படத்தை தேர்தலுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ண முடியாது. சோ அந்த ஒரு ஐடியால தான் இப்ப படத்தை இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. தயாரிப்பு நிறுவனம் கேஸை வாபஸ் வாங்கினாலும் கூட இப்போதைக்கு படத்தை ரிலீஸ் பண்ண விடக்கூடாது அப்படிங்கறதுல தெளிவா இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த ஒரு அப்டேட்டை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.